K U T T Y M A Kuttyma T A M I L Tamil T V Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து Kuttyma Tamil T V சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு Kuttyma Tamil T V சேனல்ல பார்க்க போற விஷயம், தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி Kuttyma Tamil T V சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மறக்காம பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் Kuttyma Tamil T V சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்கள இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க, வீடியோவை ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி அறுநூத்தி எண்பது ரூபா. வெள்ளி வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிராம் தொண்ணூத்தி ரெண்டு ரூபா. நேத்தை விட வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் தங்கம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிராமோட ரேட்டு வந்து முப்பது ரூபா குறைஞ்சிருக்கு. நேற்று வந்து பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி எழுநூத்தி பத்து ரூபாய், இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி அறுநூத்தி எண்பது ரூபாய். இந்த விலை குறைவு தொடருமான்னு கேட்டீங்கன்னா, நாளைக்கு சப்போஸ் விலை குறைஞ்சதுன்னா ஆறாயிரத்தி அறுநூத்தி எண்பது ரூபாய் இருக்கக்கூடிய டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பதா குறையுமே தவிர டக்குன்னு ஆறாயிரத்தி இரநூறுக்கோ ஆறாயிரத்தி முந்நூறுக்கோ வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. அதே நேரத்துல வெள்ளி விலை வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு தொண்ணூத்தி ரெண்டு ரூபா இருக்கு. நாளைக்கு விலை குறைஞ்சதுன்னா தொண்ணூத்தி ஒரு ரூபா ஐம்பது பைசாவை குறையுமே தவிர டக்குன்னு எண்பத்தெட்டு எண்பத்தாறுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. தங்கத்தின் மீதான முதலீடை மறுபடியும் சர்வதேச முதலீட்டாளர்கள் அதிகரிச்சுட்டாங்க. உலக நாடுகளும் தங்கத்தின் மீதான முதலீடை வந்து மறுபடியும் அதிகரிச்சதுனாலதான் இந்த விலை அதிகரிப்பு தொடர்ந்துகிட்டே போய்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு சில தினங்கள்ல ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மாசம் முடியும் போது டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரம் ரூபாயை எட்டலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில தகவல்களும் நமக்கு வந்து வந்திருக்கு. அதே நேரத்துல வெள்ளி ஒரு கிராம் நூறு ரூபாயை எட்டலாம் அப்படிங்கிற மாதிரியான தகவல்களும் நமக்கு வந்து வந்திருக்கு. ஆக மொத்தத்துல தங்கத்தின் மீதான முதலீடு கண்டிப்பா லாபம் தரும். அஞ்சு வருஷத்துல அப்படியே ரேட்டு டபுள் ஆகும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்த ரேட்டு வந்து மூணாயிரத்தி நூறு ரூபாய் அந்த மாதிரி இருந்துச்சு டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமோட ரேட்டு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஆறாயிரத்துக்கு மேல. அப்படிங்கும்போது இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிராம் ஆபரண தங்கம் டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமோட ரேட்டு பதிமூணாயிரம் ரூபாய் கூட வரலாம் இன்னும் அஞ்சு வருஷத்துல அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. நைன் ஒன் சிக்ஸா, ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, ஆறு டிஜிட் கோடு இருக்கா, இது எல்லாம் பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் வேஸ்டேஜ். கடைக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா பதினாலு பதினஞ்சு பெர்சன்டேஜ் போட்டுட்டு குறைக்கிற மாதிரி ஒரு பெர்சன்டேஜை குறைப்பாங்க. ஆனா அந்த ப்ராடக்டோட வேல்யூ வந்து வேஸ்டேஜோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு சதவீதம் ஆறு சதவீதமாக தான் இருக்கும் அந்த நீங்கள் வாங்கக்கூடிய டிசைனுக்கான நகைக்கான அந்த டிசைனுக்கான வேஸ்டேஜ். ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே டபுளாக போட்டு ஒரு பர்சன்டேஜ் குறைக்கிற மாதிரி குறைப்பாங்க. அதனால ஒரு கடையை போல நாலு கடையை பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. காசு என்ன சும்மாவா வருது? நான் சொன்ன இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Kuttyma Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணிடுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கிட்டையும் Kuttyma Tamil TV சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்கள வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வச்சு, லைக் பண்ண வச்சு, கமெண்ட் பண்ண வச்சு, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்கன்னா பெல் பட்டனை அழுத்த சொல்லுங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.